ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Thilagam 2026. நம்ம இன்றைக்கி தனி வட்டி part-3 video தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு டாப்பிக்கை தனி வட்டி தான் எடுத்துருக்கோம். அதில் part-3 video, ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. சரி, ஓகே. பார்ட்-3யில் ஆல்ரெடி 22 சம் வரைக்கும் பார்த்துருப்போம். இது 23வது சம் பாருங்கள். ஸ்கூல் புக்கு ப்ளஸ் அரிஹண்ட், சில அரிஹண்ட் கையிலேருந்து ஒரு சில சம்ஸு ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் ரிலேட்டடாக இருக்கிறத நான் சொல்லுவேன். ஓகேங்களா? பார்க்கலாம் பாருங்க. 23வது சம் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் 5600 ரூ 5600 ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் ரூ 6720 உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எழுதிக்கோமா? இப்போ எத்தனை ஆண்டுகளில் ரூ 5600 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அசல் P equal to 5600, R equal to என்னது 6%. இங்கே என் கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அதுதான் எத்தனை ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. அப்போ என் தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஆனால் 6720 உயரும். உயரும் அப்படின்னாலே 6720 ரூபா கடைசியில் வருதான். அப்போ மொத்த தொகை அப்போ ஏ கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ பி கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. என் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, மொத்த தொகைக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. சரிங்களா? மொத்த தொகை ஏ ஈக்குவல் டு ஃபார்முலாலாம் தனியாக நல்லா இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ரிவிஷன் டைமில் அதை மட்டுமே ஒரு கண்ணால் பார்த்தோம்னா கூட போதுமானதாக இருக்கும். சரிங்களா? மொத்த தொகை A equal to P plus SI அப்படிங்கிறதா மொத்த தொகையோட ஃபார்முலா. மொத்த தொகை ஏ ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டி. அசலும் வட்டியும் சேர்ந்தால் தானே மொத்த தொகை. நீங்கள் ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா கடனை கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது வட்டி முதலுமாக கொடுக்கணுமில்ல, அதுதானே மொத்தமாக கொடுக்கறது. அப்போ ஏ மொத்த தொகைக்கு formula A equal to P plus SI. So A என்ன பாருங்கள், 6720 மொத்த தொகை. அப்போ இந்த ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி என்னது? 5600 அசல். அப்போ ப்ளஸ் வட்டி நமக்கு தெரியுமா? தெரியாது. வட்டி தெரிஞ்சால் தானே அடுத்தது நம்ம எத்தனை ஆண்டுகள்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ வட்டி தெரியாது. அப்போ எஸ்ஐ மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறோம். அப்போ அடுத்த ஸ்டெப் வந்து எஸ்ஐ இந்த பக்கம் வச்சுட்டு நீங்கள் மொத்த தொகை இந்த பக்கம் 6720, இது இந்த பக்கம் வரும்போது எதில் வரும்? மைனஸில் வந்துடும். அப்போ 6720 மைனஸ் 5600 அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி என்னன்னு கிடச்சிரும். புரிஞ்சுதுங்களா? அதாவது நமக்கு வந்து மொத்த தொகை கேட்டிருந்தாங்கன்னா பி ப்ளஸ் எஸ்ஐ அப்படிங்கிறது ஃபார்முலா. இதுவே வந்து வட்டி கேட்டிருக்காங்க, தனி வட்டி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏ மைனஸ் பி அப்படிங்கிறதா formula. SI equal to S equal to A minus P அப்படிங்கிறத ஃபார்முலா. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் மொத்த தொகை A is equal to P plus எஸ்ஐன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எஸ்ஐ வேணும் அப்படின்னா ஏ வந்து இந்த பக்கம் வரும்போது எப்படி ஆயிரும்? மைனஸில் வருமா? அவ்வளோதான். இது இந்த ஸ்டெப் அவ்வளோதான். SI equal to A minus P. சரிங்களா? அப்போ மொத்த தொகையிலிருந்து அசலை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வட்டி கிடச்சிருமா? அப்போ வட்டி 1120. சரி, வட்டி கிடச்சிருச்சு. அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? தனி வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ தனி வட்டியோட ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா இந்த என் கிடச்சிருமா? SI equal to PNR by 100 formula. அப்போ 5600 into N into 6 by 100 அப்படியே அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இந்த பக்கம் பாருங்கள், நமக்கு ஆல்ரெடி வந்து 1120ன்னு எஸ்ஐ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அப்போ எஸ்ஐயும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ 1120 equal to 5600 into N into 6 by 100. அந்த 1120-உம் இந்த 100 வந்து இந்த பக்கம் போகும்போது மேலே வந்துடும். அப்போ 5600 இன்ட்டு 6 அப்படிங்கிறது கீழே வந்துடும். அப்போ என்ன சைடில் வச்சுக்கிறோம். இதை அடித்து போட்டிங்க அப்படின்னா n equal to 10/3ன்னு வரும். உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து 10/3 இருந்தால் அப்படியே போட்டுடலாம். அப்படி இல்லை கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்கன்னா மும்மூணு ஒம்பது, மும்மூணு ஒம்பது 1. அப்போ இது கால்குலேட் பண்ணிங்கன்னா 10/3 வரும். மும்மூணு ஒம்பது ப்ளஸ் 1 10/3. இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு சம்முமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் உள்ளே இன்க்ளூடிங்காக நான் கொடுத்துட்ருக்குறேன். அது வந்து அந்த இடம் வரும்போது அது வீடியோவோட எண்டில் அது ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷினோட தான் முடிப்பேன். ஒரு 3 சம் 4 சம் சொல்கிறேன் அப்படின்னா அது ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகே, பாருங்கள். குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டியில் 2 ஆண்டுகள் கழித்து ரூ. 750 தனி வட்டியாக செலுத்தியுள்ளார். அசல் தொகையை காண்கன்னு கேட்குறாங்க. இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க? பி கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? பி கேட்டிருக்காங்க. அப்போ என்ன கேட்டிருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதணும். இதுதான் வந்து நம்மளுடைய சக்ஸஸை பிழையில்லாமல் கொடுக்குறது. ஓகே, இப்போ ஆர் ஈக்குவல் டு வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10%. எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? என் ஈக்குவல் டு 2. என்ன கொடுத்துருக்காங்க? தனி வட்டி கொடுத்துருக்காங்க 750ன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அசல் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே பிஎன்ஆர் இங்கே எஸ்ஐ கொடுத்ததுனால அப்படியே அதே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பாருங்கள், SI equal to PNR by 100. SI 750 into PNR by 100 அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு 750 இந்த 100 வந்து இந்த பக்கம் வரும்போது மேலே வந்துடும். By 2 into 10 equal to P. அடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு அசல் எவ்வளோ கிடைக்கும்? 3750 அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இந்த சம்மெல்லாம் வந்து அப்படியே கேட்பாங்க.
இந்த வருஷம்தான் வந்து அவுட் சோர்ஸ் அப்படின்னு போகும்போது தான் அவுட் சோர்ஸில் இருக்க சம்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்ததுனால நமக்கு வந்து மாடல் வேறையாக தெரியுது தவிர்த்து, இப்போ லாஸ்ட் இயருக்கு முன்னாடி வருஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த புக்கில் இருக்க சம்மெல்லாம் அப்படியே கேள்வி நம்பர்ஸ் மரமாக அப்படியே கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, ஒரு டைம் புரியலைன்னா ரெண்டாவது டைம் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? 25வது சம் பாருங்க. சதீஷ்குமார் என்பவர் ஒரு கடன் வழங்கும் நபரிடமிருந்து ரூ. 52,000 ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். 4 ஆண்டுகள் கழித்து சதீஷ்குமார் ரூ. 79,040 மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க பாருங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதணும். சரிங்களா? அசல் கொடுத்துருக்காங்க 52,000 ரூபாயை ஒரு குறிப்பிட்ட தனி வழங்கும் வீதத்தில் கடனாக பெற்றார் அப்படின்னா 52,000 ரூபாய் அப்படிங்கிறது அசல் எழுதிட்டோமா. வருஷம் எத்தனை? 4 ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சதீஷ்குமார் ரூ. 79,040 மொத்த தொகையாக செலுத்தினார். அப்போ மொத்த தொகை என்னது? 79,040. 79,040. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. போட்டாச்சு. அப்போ நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருக்கேன்? வட்டி வீதம், அதாவது அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா இல்லையா? அப்போ அதாவது மொத்த தொகையும் கொடுத்துருக்காங்க, அசலே இருக்குது. ஆனால் இங்கே வட்டி எவ்வளோன்னு கொடுக்கல, தனி வட்டி எவ்வளோன்னு கொடுக்கல. அப்போ தனி வட்டி கண்டுபிடிச்சோம்னா மட்டும்தான் அதை வச்சு நம்ம ஆர் கண்டுபிடிக்க முடியும் அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி. இப்போ ஏவும் கொடுத்துட்டாங்க, பியும் கொடுத்துட்டாங்க. மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சா நமக்கு வட்டி கிடச்சிருமா எவ்வளோன்னு? அப்போ A equal to P plus எஸ்ஐங்கிற formula நம்மக்கிட்ட இருக்கா? அந்த ஃபார்முலாவை வச்சு நம்ம எஸ்ஐ கண்டுபிடிக்கிறோம்னா SI equal to A minus பிங்கிறது அடுத்த ஸ்டெப்பாக. இப்போ A equal to P plus எஸ்ஐங்கிறத formula. அப்போ எஸ்ஐ கண்டுபிடிக்கணும்னா என்னது? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சா வட்டி, அதுதான் வட்டி வீத தனி வட்டி ஈக்குவல் டு மொத்த தொகை மைனஸ் அசல். அப்போ எஸ்ஐ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா இதில் கழிச்சு போடுங்க, நீங்களும் சைடில் போட்டுக்கோங்க. 79,040லேருந்து 52,000 கழிச்சிங்கன்னா 27,040ங்கிறது கிடைக்கும். அப்போ SI equal to PNR by 100 அப்படிங்கிறத ஃபார்முலா இருக்கா? அப்போ 52,000 into 4 into R by 100. Okay, இதை வந்து அடுத்தது நீங்கள் அடித்து போடலாம் இல்லையா? இந்த ஆர் மட்டும் இந்த பக்கம் வச்சிட்டிங்கன்னா இந்த 27,040 100 மேலே போயிடும். 52,000 இன்ட்டு 4ங்கிறது கீழே வந்துடும். அடிச்சு போட்டிங்கன்னா ஆர் ஈக்குவல் டு 13% அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும்.
அடித்து போடுறதுல எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஒன் பை ஒன்று அடிங்க. ரெண்டாவது டிஜிட், அதாவது இப்போ ஒரு 8ன்னு இருக்குன்னு எட்டாவது வாய்ப்பாட்லேயே அடிக்கணுங்கிறது இல்லை, நீங்கள் ரெண்டாவது வாய்ப்பாட்லேயே அடிங்க, ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சரி பாருங்கள், 26வது சம் பாருங்கள். ஒரு அசல், ஒரு டைம் புரியலன்னு ரெண்டாவது டைம் கேட்டிங்கன்னா புரியும். சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்படி தான் நம்ம ப்ராசஸ் வந்து இப்படி தான் போடணும். அப்போ வந்து இதை வந்து ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ரெண்டு டைம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மறக்கவே மறக்காது. ஓகே பாருங்கள். அடுத்தது பாருங்கள், 26வது சம்மு. சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து தனி வட்டி அப்படிங்கிற பார்ட் எடுத்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சம்மு விடாமல் இதுவும் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் அது ரிலேட்டடாக கேட்டிருக்க ஒரு சில கொஷின்ஸையும் நான் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருப்பேன். அப்படியே பார்த்துட்டிங்கன்னா அந்த டாபிக் கம்ப்ளீட்டடு. அடுத்தது ஃப்யூச்சரில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமே கொடுப்பேன். நம்ம அதை வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டுக்காக. சரிங்களா? அப்படி பார்த்தா மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். நம்ம செம்ம புக்கில் இருக்கிறத அரிகனுக்கு கைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அது ரிலேட்டடாக எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த ஃபைனல் எண்ட் ஆஃப் வீடியோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு ஓகே, நம்ம படித்தோம், இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, நம்ம அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதுக்காக தான் இப்படி கொடுக்குறேன். பாருங்கள், ஒரு அசல், அதாவது ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,050 உயர்ந்தது எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. சரிங்களா? ஓகே பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கணும். ஆர் கொடுத்துருக்காங்க, 10% கொடுத்துருக்காங்க, என் 5 ஆண்டுகளில் கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. ஆக உயர்ந்தது அப்படின்னா என்னது, 5 வருஷத்தில் இவ்வளவு பணம் ஆயிடுச்சு அப்படின்னா மொத்தமாக அவ்வளோ ஆயிடுச்சு. அப்போ மொத்த தொகை, அப்போ அசல் பி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுதான் வந்து மெயின் ஃபார்முலா. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏ கொடுத்துட்டு பி கேட்டா என்னது, ஏ கொடுத்துட்டு மொத்த தொகை கொடுத்துட்டு அசலை கேட்டால் இதுதான் ஃபார்முலா. ஒரு பாக்ஸ் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்த தொகை கொடுத்துட்டு அசல் கேட்டா, ஏ கொடுத்துட்டு பி கேட்டாங்கன்னா P is equal to 100 A by 100 plus NR அப்படிங்கிறது ஃபார்முலா. புரிஞ்சுதுங்களா? மொத்த தொகை கொடுத்துட்டு மொத்த தொகை கொடுத்துட்டு அசல் கேட்டாங்கன்னா P is equal to 100A by 100 plus NR அப்படிங்கிறது ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபடி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, அடுத்தது பாருங்கள், இது எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். இதில் மொத்த தொகை ஏ பி வந்து கேட்டிருக்காங்க. ஏ கொடுத்து பி கேட்டால் நம்ம என்ன ஃபார்முலான்னு எழுதிட்டோம். அப்போ என் என்னது 5, ஆர் என்னது 10. அப்போ இந்த இடத்துல என்ஆர் என்ன அப்படியே ஆர் கண்டினியூவாக கொடுத்துருக்காங்கன்னா இதில் இடையில என்ன இருக்குன்னு அர்த்தம், இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம். என்ஆர் எவ்வளவு? பைத்தஞ்சு 50. அப்போ 100 ப்ளஸ் 50 அப்படிங்கிறது சப்ஸ்டியூட் பண்ணுற மாதிரி வருமா? 100 ஏக்கு பதிலாக என்னது 10,050. 100 இன்ட்டு 10,050 பை 100 ப்ளஸ் பைத்தஞ்சு 50 அப்படிங்கிறது மாதிரி வருமா? ஓகே பாருங்கள், அடுத்தது பாருங்கள். அதான் நான் சொன்ன பாருங்கள் முன்னாடி, P is equal to 100 into 10,050 by 100 plus 50. 100 plus 50 first solve பண்ணுங்கள், 150ன்னு வருமா? அப்போ அதை இதையும் போட்டு அப்படியே அடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 100 இன்ட்டு இது போட்டிங்கன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடுது. 3 5 15, 2 5 10 முடிஞ்சுதுங்களா? ஓகே, அப்போது 10,050 இது வந்து 3 இருக்குமா? அந்த 3ஆல் அடிச்சிங்கன்னா 6700 வரும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்ன தான் கிடைக்கும்? 6700. P equal to 6700 அப்படிங்கிறது கிடைக்குது. அடிச்சு போடும்போது உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் வந்து P equal to 6700ன்னு கிடைக்கும். அடித்து போட்டு ஆன்சர் வரலைன்னா ஐயோ எனக்கு ஆன்சர் வரலைன்னு சொல்லாதீங்க, திரும்ப ஒரு டைம் நீங்கள் எடுத்து அடிச்சு போடுங்க. அடித்து போடுறதுல மிஸ்டேக் பண்ணாதான் ஆன்சர் வராமல் போகும். சரிங்களா? ஓகே, இந்த அடித்து போடுறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் அடித்து போட போட தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். நீங்கள் வாட்டி பிசி கூட 6700ன்னு எழுதிட்டு போயிடாதீங்க, ஒரு பேப்பரில் போட்டு பாருங்கள். சரிங்களா? 27வது சம் பாருங்க. அசல் ரூ. 46,000 ஒரு ஆண்டு 9 மாத காலத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையாக 52,440 உயர்ந்தது எனில் வட்டி வீதம் காண்க. இதில் வந்து வட்டி வீதம் கேட்டிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்ம வந்து எடுத்து எழுதுவோமே, அசல் இங்கே கொடுத்துட்டாங்க, அப்படியே எடுத்து பிசி கொண்டு 46,000 எழுதி விட்டுறோம். அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு ஆண்டு 9 மாத காலம். இங்கே ஒரு ஆண்டை வாடகைக்கு விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு 9 மாத காலத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. இங்கே ஒரு ஆண்டு 9 மாத காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என் ஈக்குவல் டு ஒரு ஆண்டுக்கு 1 போட்டுக்கிறீங்க, 9 மாத காலத்துக்கு என்ன பண்ணணும், மாதமாக இருந்துச்சுன்னா டிவைடட் பை 12 போடணும், நாட்களாக இருந்துச்சுன்னா டிவைடட் பை 365 போடணும்னு நான் சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி. அப்போ 1 அதே மாதிரி மேலே 9 பை மாதத்தில் தானே 9 மாதம்னா 9 பை 12.
ஃபஸ்ட்டு இதை வந்து அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏ கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்கங்க. மொத்த தொகை 52,440 ரூபாயா உயர்ந்துருச்சாமா. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஆர் கேட்டிருக்காங்க, வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து எழுதுறதுல தான் உங்களுடைய சக்ஸஸ் பிழையில்லாமல் கிடைக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. சரிங்களா? அதே மாதிரி என் ஈக்குவல் டு என்னது? இதை அடிச்சு போடுங்க. ஒரு 12 12 12 + 9 21/12. இதை நீங்கள் இங்கேயே ஒருக்கா அடிச்சு போட்டுருங்க. 4 3 12 7 3 21 அடிச்சு போடலாமா? அப்போ என் ஈக்குவல் டு 7/4ன்னு போட்டுக்கலாமா? சரிங்களா? அப்போது நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? A equal to P plus எஸ்ஐங்கிற ஃபார்முலாவில் SI equal to A minus பின்னு பார்த்துருக்கோமா? மொத்த தொகை ஃபார்முலாவில் A equal to P plus எஸ்ஐங்கிற ஃபார்முலாவில் SI equal to A minus பின்னு பார்த்துருக்கோமா? அப்போ நம்ம எஸ்ஐ கிடச்சிது அப்படின்னா தானே அதை வந்து பிஎன்ஆர் பை 100 சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி தனி வட்டி கண்டுபிடிக்கணும். அப்போ 52,440லேருந்து 46,000 கழிச்சோம்னா தனி வட்டி கிடச்சிருமா நமக்கு? 6,440 ரூபா வட்டின்னு கிடச்சிருமா? ஓகே, மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சா வட்டிங்க. இது வந்து சம்முன்னு வரும்போது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வீட்டில் நார்மலாக உங்களுக்கு கணக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க. சரிங்களா? தனி வட்டி என்ன? 6,440. அப்போ SI equal to PNR by 100 substitute பண்ணலாமா? எஸ்ஐ ஈக்குவல் டு என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்? 6,440ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? பி என்னது? 46,000 இன்ட்டு என் என்னது? 7/4 இன்ட்டு ஆர் பிஎன்ஆர் பை 100க்கு இங்கே 100 போட்டுக்கிறோம். இந்த 6 மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு அந்த 6,440 இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிரும்? இந்த 4 இன்ட்டு 100 இந்த பக்கம் வரும்போது என்ன போயிடும்? 6,440 இன்ட்டு 4 இன்ட்டு 100 ஆயிரும். அந்த 46,000 இன்ட்டு 7 கீழே வந்துடும். அப்படியே பொறுமையாக உட்காந்து ஒவ்வொரு நம்பரை ரெண்டால் அடித்து போட்டோம்னா நமக்கு 8 அப்படிங்கிறது கிடைக்கும். அதுதான் வந்து வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு 8% அப்படிங்கிறத ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஒரு டைம் புரியலன்னா ரெண்டாவது டைம் அடித்து போடுங்க. இது ஒன்றும் வந்து என்ன சொல்கிறது, மண்ணை வெட்டி எடுக்கிற வேலையெல்லாம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்களா? ஓகே பாருங்கள், 28வது சம்ங்க. அப்படியே சம் நம்பரை நோட் பண்ணிகிட்டே வந்துருங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ தனி வட்டியில் இத்தனை சம் இருக்குது, நம்ம இதை வந்து ப்ராப்பராக பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டாபிக் கம்ப்ளீட் ஆயிருங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் வாட்டுக்கு சம் நம்பரே போடாமல் நோட் பண்ணாதீங்க. ஓகே பாருங்கள், ரூ. 800 ஆனது 3 ஆண்டுகளில் 1040ஆக மாறுகிறது. சரி, மாறட்டும். எனில் 2% வட்டி உயர்த்தினால் அத்தொகை எவ்வளவாக மாறும்? இப்போ 800 ரூபாய்ங்கிறது 3 வருஷத்தில் 1040ஆக மாறுதாமாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அசல் 800 ரூபா 3 வருஷத்தில் 1040ங்கிற மொத்த தொகையாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்களாமா, மொத்த தொகையாக மாறிடுச்சுல கம்முன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. 2% அதுக்கப்புறம் வட்டி உயர்த்துறாங்களாமா. அப்போ அந்த தொகை எவ்வளவா மாறும்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு அசலை 3 வருஷத்தில் 1040 ரூபாய் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, 2% வட்டி உயர்த்தி கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன 2% அப்படின்னு பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிட போகுது. புரியலன்னா இங்கே பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதுகிறோம். அசல் வந்து 800ன்னு கொடுத்துட்டாங்க, எடுத்து எழுதிட்டோம். எத்தனை வருஷம்னு கொடுத்துருக்காங்க, 3ன்னு கொடுத்துட்டாங்க, எடுத்து எழுதிட்டோம். ஏ ஈக்குவல் டு என்னது, 1040 மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, எடுத்து எழுதிட்டோம். இங்கே உயர்ந்ததுன்னு அதே மாதிரி ஆர் ஈக்குவல் டு எத்தனை பர்சன்டேஜ் வட்டி உயர்த்தினால் கேட்குறாங்க, 2%. அப்போ இங்கே உயர்த்தினால்னு கொடுத்தா இங்கே பக்கத்துலேயே ப்ளஸ்ஸு போட்டுக்கணும். இங்கே குறைத்தால் அப்படின்னு கொடுத்தா இங்கே வந்து மைனஸ்னு போட்டுக்கணும். அந்த எடுத்து எழுதும் போதே இந்த ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா தான் நம்ம இங்கே மிஸ்டேக் பண்ண மாட்டோம். சரிங்களா? அப்போ ஆர் ஈக்குவல் டு 2%. இப்போ ஒன்றும் இல்லை, SI equal PNR by 100 அப்படியே தூக்கி எல்லாத்தையும் அடிச்சு கொளுத்தி உங்கள் இது பண்ணுங்க. எஸ்ஐ என்னது? எஸ்ஐ என்னது? SI equal to PNR by 100. அப்போ எஸ்ஐ என்னது தெரியாது. எஸ்ஐ எப்படி தெரியும் நம்மளுக்கு? எஸ்ஐ தெரியாது, இனிமேல் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அசல் இன்ட்டு என் என்னது 3 இன்ட்டு ஆர் என்னது 2% தான் இங்கே கொற்ற எழுத்துல கொடுத்துருக்காங்கல்ல, 2 பை 100 போட்டிங்கன்னா வட்டி எவ்வளவு 48ன்னு கிடச்சிரும். அப்போ 2%க்கு அப்ளை பண்ணும்போது 2% வட்டி உயர்த்துற எல்லாம் எங்ககிட்ட அசல் இருக்குது, வருஷம் இருக்குது, மொத்த தொகை இருக்குது. 2% வட்டி உயர்த்தினா அந்த தொகை எவ்வளவா மாறுன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த 2% தூக்கி எஸ்ஐ ஈக்குவல் PNR by 100 substitute பண்ணிங்கன்னா எஸ்ஐ 2%க்கு வட்டி எவ்வளோன்னு கிடச்சிரும், 48ன்னு கிடச்சிரும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 2% வட்டி உயர்த்தினாலும் கொடுத்துருக்காங்க. 2% வட்டி சப்ஸ்டிட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இதை அடிச்சு போட்டிங்கன்னா எஸ்ஐ ஈக்குவல் டு 48ன்னு கிடைக்கும். அப்போ ஆல்ரெடி நமக்கு 1040 ரூபாய்ன்னு இருக்குது. இங்கே எஸ்ஐ கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே வந்து ப்ளஸ் பண்ணணுமா குறைக்கணுமா? ப்ளஸ் தான் பண்ணணும். ஏன்னா இங்கே உயர்த்தினால்னு கொடுத்துருக்காங்க, அதனால இங்கேயே நீங்கள் ப்ளஸ் சிம்பிள் மார்க் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்னா அப்போ அசலையும் அந்த 2% உயர்த்தினதுக்கு அந்த 2% போட்டு நமக்கு சப்ஸ்டிட் பண்ணோம்னா வட்டி வந்து 2%க்கு 48 ரூபா வட்டி, அந்த மொத்த தொகையும் வட்டியும் கூட்டினோம்னா ஆன்சர் 1088. புரிஞ்சுதுங்களா? இது எல்லாமே கொடுத்துட்டாங்க, மொத்த தொகையே கொடுத்துட்டாங்க. 2% அது இல்லாமல் வட்டி உயர்த்துறாங்களாமா. அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஆர் ஈக்குவல் டு 2%ல் போட்டு சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வட்டி 2%க்கு வட்டி எவ்வளவுன்னு கிடச்சிரும். அந்த வட்டியோட உயர்த்தினால்னு கொடுத்ததுனால 1040ஐயும் 48ஐயும் ப்ளஸ் பண்ணணும், 1088 ஆன்சர் கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்.
இது ரிலேட்டடான ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். இது பாருங்கள், ரூ. 900 ஆனது 3 ஆண்டுகளில் இதே மாதிரி இருக்கும் வரும். புரிஞ்சுதுங்களா? ரூ. 900 ஆனது 3 ஆண்டுகளில் 1200ஆக மாறுகிறது. சரி, எனில் மேலும் 3% உயர்த்தினால் அத்தொகை எவ்வளவாக மாறும்? 900 ஒருத்தர் வாங்கியிருக்காங்க, 3 வருஷத்தில் அது 1200 ரூபாய் ஆயிடுது. கொண்டு போய் வட்டி மொத்தமாக கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து மறுபடியும் ஒரு 3% சேர்த்து வட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அது எவ்வளவா மாறும்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அதே மாடல் தான் இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். அப்போ எடுத்து எழுதுங்க. P equal to 900, N equal to 3. A வந்து எவ்வளவு? 1200ஆக மாறுதுன்னு சொல்லிட்டாங்க. போட்டுக்கிட்டோம் நம்மளும். அப்போ ஆர் எவ்வளோ பர்சன்டேஜ் உயர்த்துறாங்களாமா? 3%. இங்கே உயர்த்தினாலும் போட்டால் பக்கத்துலேயே ப்ளஸ் சிம்பிள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். எடுத்து எழுதியாச்சு. அப்போ S equal to PNR by 100 substitute பண்ணலாமா? அப்போ 900 into 3 into 3 by 100 substitute பண்ணி அடிச்சு போட்டிங்கன்னா 81ன்னு ஆன்சர் கிடைக்கும். அப்போ இங்கே ஏ என்னது? மொத்த தொகை 1200 ப்ளஸ் நம்ம கண்டுபிடிச்ச 3% உயர்த்தினதுக்கு 3% வட்டிக்கு கண்டுபிடிச்ச தனி வட்டி எவ்வளவு? 81. அப்போ 1200ஐயும் 81ஐயும் இங்கே உயர்த்தினால்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து ப்ளஸ் பண்ணோம்னா 1281. இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் சம் போகலாமா? ஏதாச்சும் புரியலைன்னா இன்னும் ஒரு டைம் கேளுங்க, உங்களுக்கே புரியும். செம்ம எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எடுத்து எழுதுறீங்களோ அதுக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும் போது அவ்வளோதான் வேலை. இதில் ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லை. ப்ராக்டிஸ் மஸ்ட்டு. நீங்கள் 2 டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது ஈஸியாயிரும் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு. நான் 2 சம் சொல்லும் போதும் அந்த உயர்த்தினால்னு போட்டால் ப்ளஸ் போட்டுக்கோங்க, உயர்த்தினால்னு போட்டால் ப்ளஸ் போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னேன். இந்த சம்மில் நான் ஏன் சொன்னேன்னு உங்களுக்கு புரியும் பாருங்கள். ரூ. 1200 ஆனது 4 ஆண்டுகளில் 1600ஆக மாறுகிறது. அப்போ பி ஈக்குவல் டு 1200 ரூபா அசல், 4 வருஷத்தில் 1600 ரூபாயாக மாறுது அப்படின்னா இதுதான் மொத்த தொகை 1600ங்கிறது. அப்போ மாறிடுச்சுல, கம்முன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. எனில் வட்டி வீதத்தை 5% குறைக்கிறாங்களாம். 5% குறைத்தால் அத்தொகை எவ்வளவாக மாறும்? எடுத்து எழுதலாமா? பி ஈக்குவல் டு அசல் என்னது? 1200, ஆண்டுகள் 4, ஏ ஈக்குவல் டு மொத்த தொகை எவ்வளவு? 1600. அப்போ ஆர் ஈக்குவல் டு 5% என்ன பண்ணுறாங்களாம்? குறைக்கிறாங்களா? அப்போ பக்கத்துலேயே மைனஸ் சிம்பிளை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு இங்கே வழக்கம் போல் போடுற மாதிரி ப்ளஸ் பண்ணி போட்டு போயிட்டீங்கன்னா ஆன்சர் வராது.
இங்கே சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? குறைத்தால்னு கொடுத்துட்டாங்க. நீங்கள் உடனே பக்கத்தில் 5% குறைக்கிறாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைனஸ் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் கடைசியில் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். அப்போ SI equal to PNR by 100ங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலாவா? அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணோம்னா நமக்கு எஸ்ஐ வட்டி எவ்வளோன்னு கிடச்சிருமா? இந்த 5% உள்ளே தூக்கி அப்ளை பண்ணோம்னா நமக்கு 5%க்கு உண்டான வட்டி எவ்வளோன்னு கிடச்சிரும்ல. அப்போ PNR by 100 அப்படியே தூக்கி சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 1200 இன்ட்டு 4 இன்ட்டு 5 பை 100 போட்டிங்கன்னா ஏ ஈக்குவல் டு 1200, 1600 இங்கேயும் கொடுத்துட்டாங்க. நமக்கு இங்கே எவ்வளோ கிடச்சிருக்கும்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இதை அடித்து போட்டிங்கன்னா 240 அப்படிங்கிறது கிடைக்கும். 1200 ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க. அப்போ முடிஞ்சு போச்சு. 12 இன்ட்டு 4 இன்ட்டு 5 இன்ட்டு பண்ணிங்கன்னா 240ங்கிறது ஆன்சராக கிடைக்கும். இந்த இடத்துல நீங்கள் கொண்டுட்டு போய் 1600 240ஐயும் ப்ளஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு அதே ப்ளஸ் பண்ண ஆன்சர் ஆப்ஷனில் இருக்கும். ஆனால் அது ஆன்சர் கிடையாது. இப்படி தான் வந்து டெஸ்ட் வைப்பாங்க. சரிங்களா? அவசரத்தில் நீங்கள் வாட்டுக்கு வட்டி வீதத்தை 5% குறைத்தால் அத்தொகை எவ்வளவாக மாறும்னு செம்ம ரீட் பண்ணும்போது கரெக்டாக ரீட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி எடுத்து எழுதி வைக்காமல் விட்டுட்டீங்கன்னா இதுக்கு ஒரு ஹாஃப் மினிட் எடுக்குதுனாலும் இதுக்கு வந்து வேல்யூ இருக்குது இதை எடுத்து எழுதுறதுல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ 5% குறைத்தால் இங்கே 5% வட்டி வீதம். அப்போ வந்து 5% குறைத்தால் அத்தொகை எவ்வளவாக மாறும்? 5% தூக்கி சப்சிட் பண்ணுறோம், அதுக்கு வட்டி கிடைக்கும். அதை வந்து நம்ம குறைக்கணும். குறைத்தால் அப்போ மைனஸ் போட்டுக்கணும் அப்படின்னு போட்டு வச்சுருந்தீங்கன்னா தான் இங்கே பார்த்து நீங்கள் இங்கே எழுதும்போது 1600 இங்கே மைனஸ் போட்டிருக்குமா? அப்போ minus equal to simple interest எவ்வளோ கிடச்சிது?